அனைவருக்கும் வணக்கம். இது பிஎஸ் ஃபார்மர்ஸ் யூடியூப் சேனல். நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டைரி ஃபார்ம், எப்பயும் சொல்கிற மாதிரி தான் மாடு மாட்டு பண்ணையில் மாடுகளுக்கு வரக்கூடிய மடி வீக்கம் நோய், இதை வந்துட்டு எப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக வந்துட்டு குணப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்துட்டு சொல்கிறேன். அதாவது ஒரு சில பொருட்களை வச்சு வந்துட்டு நீங்கள் மடி வீக்கத்தை வந்துட்டு குறைச்சிட முடியும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. அது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு மடி வீக்கம் அப்படிங்கிறது எதனால் வருதுன்னு முதல்ல தெரிஞ்சாதான் அது எப்படி குணப்படுத்துறதுங்கிற ஒரு நாலேஜ் உங்களுக்கு தெரியும். மடி வீக்கம் அப்படிங்கிறது எதனால் வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பால் கறந்துட்டு உடனே நீங்கள் வந்துட்டு தீவனங்களை வந்துட்டு போட மாட்டீங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பாலை ஊற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வந்து தீவனங்களை போடுவீங்க. ஏன் பால் கறந்த உடனே தீவனங்களை போட சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மடி நின்றுக்கிட்டே வந்துட்டு பா அந்த தீவனங்களை சாப்பிடும். நின்றுக்கிட்டே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எப்பயுமே பால் கறந்த உடனே அந்த மடி காம்பில் இருக்கக்கூடிய அந்த அந்த போர்ஸ், அந்த ஓட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த துவாரங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூடாமே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அப்படி இருக்கும்போது அது அதை அதே ஓப்பன் போர்ஸோடவே வந்துட்டு மாடு கீழே படுத்துருச்சு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் மூலியமா உள்ளே போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு மடி நோய் வந்துட்டு மடி வீங்க மடி வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் மடி வீக்கம் அப்படிங்கிறது. ஓகேனா? ஸோ ஓகே, இதுதான் வந்துட்டு காரணம். ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாடுகளுக்கு மடி வீக்கம் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சோத்து கத்தாழை இருக்குது பார்த்தீங்கன்னா, சோத்து கத்தாழை வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு கத்தாழை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் இது நான் சொல்கிறதெல்லாம் ஒரு மாட்டுக்கோட அளவு. ஓகேங்களா? ஒரு மாட்டு ஒரு மடிக்கோட அளவு ஒரு ரெண்டு கத்தாழை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுண்ணாம்பு வந்துட்டு ஒரு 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 பத்து கிராம் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சுண்ணாம்புனா இப்போ சுண்ணாம்பு கடையில் கிடை கடையில் கிடைக்கல அப்படின்னா சாக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த சாக் பீஸ் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா பவுட்ரு ஆகிடும். அதை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம், ஓகேங்களா, ஒரு பத்து கிராம், சாரி ஐம்பது கிராம் ரொம்ப பத்து கிராம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பத்து கிராம் இது இது மூணுத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சிக்கணும். அதாவது என்னது, சோத்து கத்தாழை, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, சாக் பீஸோட பவுட்ரு. ஓகேங்களா? இது மூணுத்தையும் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு ஒரு கூழ் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மடியில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு தடவி விடணும். எப்படி தடவி விடணும் அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கம்பல்சரி ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து முறை வந்துட்டு பண்ணலாம். பத்து முறை வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாலு நாளில் வந்துட்டு உங்களுக்கு மடி வீக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். நான் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நிறைய வாட்டி ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி தடவுறீங்க தடவுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரே வாட்டி தடவிட்டு டெய்லியும் ஒரு வாட்டி காலைல தடவிட்டு அதோட விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்காது.
நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து தடவணும். இதே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தடவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு நாளில் ரெண்டு மூணு நாள்லேயே வந்துட்டு உங்களுக்கு சரியாயிடும். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு டெய்லியும் ஒரு நாளைக்கு அரைக்கிறத ஒரு அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்துட்டு பயன்படுத்துங்க. அடுத்த நாள் அரைக்கிறத அடுத்த நாள் பயன்ப புதுசாக ரெடி பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். இது வந்துட்டு ஒரு பின் குறிப்பு. இன்றைக்கி அரைச்சதை நாளைக்கு தடவுறது, நாளைக்கு அரைச்ச நாளை கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு தடவுறது, ஃப்ரிட்ஜில் வச்சு தடவுறது, இந்த கதையே வந்துட்டு இருக்கக்கூடாது. டெய்லியும் அரைக்கிறத டெய்லியுமே அதை யூஸ் பண்ணிக்கணும். அன்னன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து அன்னன்னைக்கு தான் வந்துட்டு நீங்கள் செய்முறை பண்ணணும், இது தயாரிக்கணும். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது ஒரு அந்த மருந்தை போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் எந்த அளவுக்கு வேகமாக வந்துட்டு வருங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட முக்கியமான பாயிண்ட் இது. அதாவது மருந்து போடுறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது மாடுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மாடு வந்துட்டு மடியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியை வந்துட்டு வச்சு ஃபுல்லாக ஒத்தரம் கொடுக்கணும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்துட்டு ஒத்தரம் கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நல்லா ஒத்தரம் கொடுக்கணும். ஐஸ் கட்டியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் முன்கூட்டியே வந்துட்டு ஒரு பேப்பரில் தண்ணி பிடிச்சி ஒரு கவரில் முடிச்சு போட்டு உள்ளே வச்சிடணும். அது அப்படியே வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா கட்டியாக ஆகிடும். ஓகேங்களா? இது வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. எப்பயுமே வந்துட்டு ஐஸ் கட்டியை வச்சுக்கோங்க. டைரி ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க அந்த ஐஸ் கட்டி அப்படியே அந்த பாக்கெட்டோட எடுத்துகிட்டு வந்துட்டு மாடுக்கு மடியை சுற்றி கொஞ்சம் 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 கொஞ்சமாக inch by inch inch by inch inch by இன்ச்சாக வந்துட்டு ஒத்தரம் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா மடி வந்துட்டு ஃபுல்லாக கூலிங் ஆகி அந்த கட்டித்தன்மை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கரைய ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா மடியும் ஈரமாகிடும். அந்த ஈரத்தில் நீங்கள் இது இந்த பேஸ்ட்டை கொண்டு போயிட்டு தடவணும், ஃபுல்லாக சுற்றி தடவணும். தடவிட்டிங்கன்னா அது நல்லாவும் ஒட்டிக்கும். ஓகேங்களா? நல்லா ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள்லேயே இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஐஸ் கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். ஐஸ் கட்டி வைக்காமல் தடவிட்டு வந்தீங்க, தடவிட்டு வெறும் பச்சை தண்ணி மட்டுமே கழுவிட்டு தடவிட்டும் வரலாம். ஆனால் ரிசல்ட் அதுக்கேற்ற மாதிரி லேட்டாக கொடுக்கும். நீங்கள் ஐஸ் கட்டியை வச்சுட்டு நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். மடி வைக்கிறதுக்கான ஒரு best easiest method by home home remedy, அதாவது வீட்டில் நீங்கள் பண்ணக்கூடிய ரெமிடி இதுதான். வேலை. இதை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? இது நம்மளுடைய ஃபார்முலா, நம்ம அனுபவபூர்வமாக நம்ம சொல்லிக்கிட்டு வர ஒரு மெத்தடு, பண்ணிக்கிட்டு வர மெத்தடு. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. என்னை நீங்கள் பர்சனலாக ஏதாச்சும் டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்முடைய Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஏதாச்சும் டவுட் வேணுமா நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்க மறக்காம ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? So thank you so much guys. Have a great bye bye. See you the next video. Thank you.